போதும் போதும், அங்கே கொஞ்சம்லாம் போதும். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன திருட்டு வேலை பண்ணீங்க?
எதுவும் பண்ணலையே.
நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு திருட்டு வேலை பண்ணியிருக்கீங்க, என்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க.
பப்பு சாப்பிட்டுதா?
ஆ
நீ நீ தூங்கிட்டு இருந்த, சரி உன்னை எதுக்கு
பப்ஸா?
எழுப்பணும்.
எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டேன்.
அதனால நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். அப்புறம் வாங்கி தரலாம்னு சொல்லிட்டு
ஏன் வாங்கி வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டா ஆகாதா?
உனக்கு வேற சூடானா புரிய பிடிக்காது, அதான்.
சூடா, ஆஹ் அதனால சூடா அப்புறம் வாங்கி
பரவாயில்லையே, நல்லா ரெண்டு பேரும் டேக்கா கொடுக்குறீங்களே எனக்கு. சரி, வேற என்ன தப்பு பண்ணீங்க ரெண்டு பேரும்?
நாங்க எதுவும் தப்பு பண்ணலையே,
பண்ணல.
பண்ணலையே.
இப்போ நான் வந்து உண்மையை வெளி கொண்டு வந்தேன்னா நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ என்ன பண்ணுறீங்க? பனிஷ்மெண்ட் கொடுக்குவோம் உங்கள் ரெண்டு பேத்துக்கும்.
ஆமா.
அப்போ என்ன தப்பு பண்ணீங்க?
பட்டு தான் ஏதாவது பண்ணியிருப்பான். என்ன பண்ணிருந்தாலும் அது பட்டு தான். பட்டுப்ப
ஏப்பா
அவன் ஓடிட்டான். நீங்கள் பண்ண தப்புக்கு நீங்களே வாங்கிக்கோங்கன்ட்டு. என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்? பட்டு வந்து என் கட்சி. ஆ பட்டு உட்கார்றா. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கட்சி இப்போ.
சரி தெரியல, நீ ஏதாவது சொல்லு, ஏதாவது பண்ணிய நீ? ஏய், நீ நான் சூப்பு போட்டு
நீங்கள் இப்படிலாம் சமாளிக்காதீங்க ரெண்டு பேரும். இது என்னது? இது என்னது? இது
இது வந்து உள்ள காலேஜ் போறாங்கல்ல, அதுக்கோசரம்
என்னது? இது போனா
அன்னைக்கு நானு டிஃபன் பாக்ஸ் கேட்டேன்ல,
டைலாக்லாம் கொடுத்தாங்க அம்மா அப்படியே. என்ன இது?
வெளியில என்னம்மா பண்றது?
சரி குடு குடு வந்தோடனே என்கிட்ட கொடுக்காம வச்சு இன்ட்ராகேட் பண்ணிட்டு இருக்கிற.
டிவி எப்படி இருக்குன்னு பாக்கலாம், எப்படி இருக்குன்னு பாக்கலாம்.
பார்த்து தானே ஆர்டர் போட்டீங்க?
அது இப்ப எப்படி இருக்குன்னு பாரு.
போட்டு நேர்ல கையில புடிச்சு பார்க்கணும்ல.
ஐயோ,
சைடா இருக்கு
ச்சே, இந்த வீட்டில் நான் எதுக்கு ஒரு ஜென்மமாக இருக்கேன்னு எனக்கே தெரில.
உனக்கு தாம்மா.
என்னது எனக்கு தாம்மா?
நாங்க ஒண்ணு இல்ல ரெண்டு ஆர்டர் பண்ணிருக்கோம்.
எதுக்கு
உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, சரியா?
பட்டே இந்த மாதிரி கட்சி மாறக்கூடாது, வாடா இங்க.
இத்தனுண்டு இருக்குது, நான் இது கொஞ்சம் பெருசா இருக்குன்னு நினைச்சேன்.
அப்புறம் ரெண்டையும் பேக் பண்ணி அவளுக்கே கொடுத்து விட்ருங்க.
நீ என்னத்துக்கு அவ காலையில தானே எடுத்துட்டு போவா.
யாருக்கும் எதுவும் கிடையாது, எனக்கு மட்டும் தான். போங்க.
இவ்வளவு சோறு போதும்.
ஏண்டி அவங்க ஒன்று திறக்கிறாங்களே அதே மாதிரி தானே ரெண்டுமே இருக்கும்.
ஸ்பூன் ஃபோர்க், அப்புறம் மூடி வச்சு,
அவ வேற சைடுல அப்புறம் நல்லா ஏர் டைட்டா இருக்க மாட்டேங்குது.
அதுக்கப்புறம்
உடச்சப்படாத ஆத்தா பார்த்து.
இங்க உள்ள ஒண்ணு நல்லா இருக்கும்.
முன்னாடி யாரோ படுத்து கிடக்குறாங்களே.
அது வீட்டு நாய்க்குட்டி. அது என்ன தெரியுமா பண்ணும்? இவன் அப்படியே நான் தான் தள்ளி விட்டுப்பான். அப்புறம் நம்ம இங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஏ நல்லா இருக்குக்கா.
எனக்கு கூட பிடிச்சிருக்கு.
நீங்கள் எடுத்துகிட்டு போறீங்களா? ஸ்கூல் சேர்த்து விடவா? ஏ
உனக்கு என்ன கலர் வேணும் சொல்லு.
நீ எதை எடுத்துக்கிறியோ? ஆமாம்.
நான் பெருந்தன்மையா தரும்போதே எடுத்துக்கோ. என்ன கலர் வேணும்?
அப்புறம் மாத்தக்கூடாது, இப்பயே சொல்லிடணும்.
ஆமா
அப்படியா?
ஆமா,
நீ வந்து ஒரு நாள் மாற்றி என் டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போக மாட்ட.
அது வந்து
என்னது என்னது என்னது?
வீட்டோட சின்ன பிள்ளையா என்ன பண்ணாலும் தப்பு இல்லப்பா இல்லக்கா?
தப்பு இல்லடி. எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் ஏமாத்துது இந்த பிள்ளை.
அங்கே உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒருத்தர் உட்காந்துருக்காங்க பாருங்க, ஜென்டில்மேன்.
அது சின்னி நல்ல பாப்பா.
கொச்சி பாப்பா சொல்ல பாப்பா.
சரி நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குதுப்பா.
யாருக்கு எந்த கலர்மா வேணா?
அப்புறம் இது பேரு ஷெஃப்.
ஏய்
ஓகே,
பா காற்று அடிச்சு உடைமா மண்டையிலேயே. அடிச்சு அடிச்சு உடைங்கன்னா ஊதி நிற்கிறீங்க. அடிங்க. இங்கே வா, இங்கே வா.
நான் அடிச்சிருவேன், இப்படி அடிச்சிருவேன்.
அதான் இங்கே வா, இங்கே வா, கிட்ட வா.
நான் வரமாட்டேன். No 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 no
ஏன்
இரு, அடிச்சு பார்க்கலாம்,
chef chef chef
அடிச்சு பார்க்கலாங்க வா.
அடிச்சு பார்க்கலாம். இரு.
பட்டு காப்பாத்துடா. டேய்
அவன் என் கட்சி.
அது உரையில இழுக்கணும்.
இந்த பிள்ளைங்களுக்கு இந்த
நீ நடிக்காத, அவ்வளோலாம் வலிக்கல.
சின்ன பொண்ணு பாத்துக்க யாருமே இல்லையே.
லைட்டா தான் அடிச்சேன், லைட்டா தான் அடிச்சேன், வலிக்காது ஒண்ணு.
பட்டு நீ சொல்லுடா.
கோழி மிதிச்சு ஒண்ணும் ஆயிராது.
ஏய் இப்ப என்ன நீ சீன் காட்டின்னு இருக்கிற?
ஆமா,
இன்னைக்கு நூடுல்ஸ் சாப்பிட்டேனா அந்த பையனுக்கு தரல நானு, அதுதான் கோச்சினுக்கு அந்த இருக்குது.
பட் பட்டு என் கட்சி.
ஓ,
அக்கா குத்துச்சுமா நூடுல்ஸ், நான் தரல, அதனால அப்படி வந்து இருக்குது.
நீயும் சாப்பிட்டியா?
ஆஹ்
சீக்கிரட் தானே சொன்னேன், ஏன்டி மாட்டி விடுற? சரி,
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடுங்கன்னு சொன்னான்.
ஆமா
உங்க கூடயும் கொஞ்சம் சாப்பிடுவேன், அவ கூடயும் கொஞ்சம் சாப்பிடுவேன்.
இப்படியேதான் சாப்பிட்டு சாப்பிட்டுதான்.
போதும் போதும்.
மம்மி
எங்க அதை கட்டுக்கிறேன்?
கடவுள் மேல இருந்து கம்பு எடுத்து போட சொல்லுங்க. சாத்து சாத்துன்னு சாத்துங்க.
அதுதான் அடுத்தது. அதுதான் கடவுள்கிட்ட கம்பு தான் கேட்கணும்.
சரி சரி, அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
உங்க டாடி இருக்கும் ஒரு குச்சி வச்சிருந்தார், ஞாபகம் இருக்குதா? பெரிய குச்சி பெரம்பு.
பெரம்பு பெரம்பு.
அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதான்.
அதுதான் அது திரும்ப வெளில எடுக்க போறோம் பாரு.
ஆ என்னம்மா பண்ண என்னம்மா பண்ண போறீங்க?
டாடி இருக்கும் ஒரு பம்பு வச்சிருந்தாரு, அதை காணோம்.
ஆ ஆ.
இப்ப வேற எதுனா அது மாதிரி குச்சி மாதிரி எதனா கிடைச்சா சும்மா நான் டப்பு டப்புன்னு போடலான்னு பாக்குறேன்.
கடவுள் அதெல்லாம் கொடுக்க மாட்டாரு.
கடவுளே, ஒரு குச்சி கூடப்பா இந்த பிள்ளைய அடிக்கிறதுக்கு. அதுக்குள்ள
ஐயோ மம்மி.
கொடுத்துட்டாரு.